முதல் முறையாக நான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன். பீகாருக்கு ஏற்கனவே ஓரிரு முறை நான் வந்தாலும் கூட இப்படி உட்கிடை கிராமங்களில் பயணம் செய்து நம்முடைய தெஹ்ரி ஆன்சோன் கிராமத்திற்கு வருகிற, நகரத்திற்கு வருகிற இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்ததை எண்ணி நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
जरूर बिहार में मैं एक दो बार मैं पहले आ चुका हूं, लेकिन इस डेहरियान सोन के शहर में पहली बार आने के लिए मुझे एक मौका मिल गया।
தமிழ்நாட்டில் எத்தனையோ பல கிறிஸ்துமஸ் விழாக்களில் நான் பங்கேற்றிருக்கிறேன்.
तमिलनाडु
அப்போதெல்லாம் அடையாத ஒரு மகிழ்ச்சியை இன்றைக்கு இந்த நிகழ்விலே பங்கேற்பதன் மூலம் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
तमिलनाडु में कई सभाओं में मैंने भाग लिया, लेकिन उतने आनंद वहां नहीं मिला। यहाँ आपके बीच में इस सभा में आके मैं और आनंदित हो गया हूँ।
எமது கட்சியின் சார்பில் ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுவது வழக்கம்.
हमारे दल के द्वारा जरूर क्रिसमस हम लोग प्रति साल मनाते आ रहे हैं।
கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது நேற்றைக்கு முதல் நாள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒரு அரங்க நிகழ்வாக கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாடினோம்.
और परसों दिन जो तेईस तारीख रहा, और हमारे जो राजनीतिक दल के द्वारा एक बहुत बड़ा क्रिसमस को मनाने के लिए आयोजित सभा हम लोगों ने किया।
அதில் வெவ்வேறு அமைப்புகளை சார்ந்த பேராய பெருமக்கள், ஆயர்கள், போதகர்கள் என்று ஏராளமானவர்கள் பங்கேற்றார்கள்.
और उस सभा में सारे तमिलनाडु के कलीसिया के और बड़े बड़े लोग, बड़े बड़े पादरी साहब जो है वहां आकर के उसमें शामिल हुए थे।
அவர்களின் ஆசீர்வாதத்தை, வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு உங்களை தேடி வந்திருக்கிறேன்.
और उन सबों से आशीष पाते हुए अभी आपके खोज में आके इस मंच पर मैं खड़ा हूं।
இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நம்முடைய அருமை சகோதரர் அண்ணன் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்களின் ஆசீர்வாதத்தையும் உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெறுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது.
और इस बड़ा दिन के इस सभा में अगस्टिन जबकुमार भैया की आशीर्वाद और आप सबों के आशीर्वाद मुझे मिलने का एक बहुत बड़ा अवसर है।
அவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர், தமிழை தாய்மொழியாக கொண்டவர் என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன்.
और अगस्टिन भैया जो है तमिलनाडु से आए और तमिल भाषा को मातृभाषा के रूप में वे रखे हैं। मैं बहुत बड़ा आनंद अपने मन में मनाता हूं।
இளம் வயதிலேயே இருபத்தைந்து இருபத்தாறு வயதில் தமிழ்நாட்டிலிருந்து புறப்பட்டு இந்த மண்ணுக்கு, அதுவும் இந்த தெஹ்ரி ஆன்சோன் பகுதிக்கு அவர் நேரடியாக வந்து உங்களிடையே பணியாற்றக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை அவர் பெற்றிருக்கிறார் என்பதை அறிந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
और वे जो है तमिलनाडु से कई साल पहले इधर आके पच्चीस या छब्बीस उम्र में ही यहाँ आके जवानी में से अपनी सेवा यहाँ जो निभा रहे हैं, उन सारी बातों को देख के मैं अति खुश हूँ।
கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் ஏறத்தாழ ஐம்பது ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக இங்கே உங்களோடு தங்கி இருந்து உங்கள் மொழியை கற்று உங்கள் கலாச்சாரத்தை கற்று உங்களுக்காக அவர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பது பெருமை அளிக்கிறது. நான் தலை நிமிர்ந்து அவருக்கு என்னுடைய வணக்கத்தை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
मैं इसको जान के कि वे जो है तिरपन साल पहले, इसका मतलब तिरपन सालों से ही यहाँ बिहार में आपकी सेवा के लिए जो उपलब्ध है और करते आ रहे हैं, और उसको देखे उनके लिए मैं बहुत ही आभारी हूँ।
இந்த மண் அவருக்கு முற்றிலும் புதிய மண், புதிய பகுதி, புதிய பிரதேசம். அவருக்கு இந்தி தெரியாது, நீங்கள் பேசுகிற போஜ்புரி தெரியாது, நீங்கள் பேசுகிற உள்ளூர் மொழி தெரியாது. ஆனாலும் இங்கே வந்து உங்களோடு சேர்ந்து உங்களில் ஒருவராக அவர் மாறி இன்றைக்கு உங்களுடைய அன்பை பெற்றவராக இன்றைக்கு நிற்கிறார். உங்களில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது பெருமை அளிக்கிறது.
और वे अगस्टिन भैया जो है जब आए न हिंदी जानते थे, भोजपुरी जानते थे या कोई यहाँ की भाषा जानते थे, लेकिन यहाँ आने के बाद आपके भाषा को सीखने के बाद आप में से एक जन होकर के और यहाँ इतने सालों से इतनी बड़ी सेवा को करते अभी तक आप पहुंचे हुए हैं।
ஏழை எளிய மக்களுக்காக தொண்டாற்ற வேண்டும், அவர்களுக்கு இயேசு பெருமானின் போதனைகளை நற்செய்திகளாக சொல்ல வேண்டும் என்பதை தவிர அவருக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை.
और उनके मनों में एक ही मकसद रहा, योजना रहा कि गरीबों की सेवा किया जाए और गरीबों के लिए यीशु मसीह का प्यार को दिखाते रहे।
உங்களில் ஒருவராக இருந்து உங்கள் மொழியையும் கற்று இந்த பிள்ளைகளுக்கான பள்ளிக்கூடங்களை நிறுவி இன்றைக்கு ஏறத்தாழ இருபத்தைந்து மாவட்டங்களில் கல்வி நிறுவனங்களை உருவாக்கி மூவாயிரம் பிள்ளைகளுக்கு மேலாக அவர் தன்னுடைய பிள்ளைகளைப் போல் ஏற்று அவர்களுக்கு கல்வி வழங்கி வருகிறார் என்பது பெருமை அளிக்கிறது.
और वे आके यहाँ कई पाठशाला को स्थापित किए और पच्चीस वहां पे जिलाओं में जाकर के कई हजारों बच्चों को, बहुत हजारों बच्चों के तक पढ़ाई को पहुंचा के सेवा में लगे हुए हैं। मैं बहुत ही आनंदित हूँ।
கிறிஸ்தவத்தை போதிப்பது அவருடைய நோக்கம் இல்லை. எளிய மக்களை கல்வி பெற வைத்து அவர்களை அதிகார வலிமையுள்ளவர்களாக மாற்றுவதுதான் அவருடைய நோக்கம்.
मसीह धर्म को ये प्रचार करना उनका लक्ष्य नहीं है, लेकिन बदलाव को मन में डालना और शिक्षा देना और कई जगह में जाकर के लोगों को परिवर्तित करना ही उनके हृदय का एक बहुमूल्य मकसद रहा।
இன்றைக்கு இருபத்தி ஐயாயிரம் மாணவ செல்வங்களை பெறக்கூடிய அளவுக்கான கல்வி நிறுவனங்களை அவர் உருவாக்கி விரிவுபடுத்தி இருக்கிறார். இந்த ஐம்பது ஆண்டுகளில் அவர் செய்திருக்கிற இந்த சாதனை போற்றுதலுக்குரியது, பாராட்டுதலுக்குரியது.
और ये बहुत तारीफ के योग्य है कि पच्चीस हजारों से ज्यादा छात्र छात्राओं को यहाँ इस राज्य में तैयार करके और उनको सही पढ़ाई देने में उनके बड़े हाथ रहा।
இயேசு பெருமான் இன்றைக்கு உலகத்தையே வழிநடத்தக்கூடிய ஒரு மாமனிதர், ஆண்டவர் என்பதை நாடு அறியும், உலகம் அறியும்.
इस संसार जानता है, इस भारत देश जानता है कि यीशु परमेश्वर जो है एक परमे, एक परमेश्वर है, इस संसार में मुक्ति देने आया।
ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தவர் இன்றைக்கும் நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்.
दो हज़ार साल पहले यीशु मसीहा का पैदाइश हुई, लेकिन अभी भी वही यीशु मसीहा अगुवाई करते आ रहा है।
அவர் இந்த மண்ணில் தோன்றி வாழ்ந்தது மொத்தம் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தான்.
वे इस धरती पर आके सिर्फ जीवन बिता रहे थे, तैंतीस साल तक ही जिए।
ஆனால் கடைசி மூன்று ஆண்டுகள் தான் அவர் இறைவனின் செய்தியை, ஆண்டவனின் செய்தியை மக்களுக்காக போதித்தார்.
तैंतीस सालों में सिर्फ तीन ही साल जो है सेवा टहल किए, लोगों के बीच में जाकर के प्रवचन किए और कई अद्भुत कामों को दिखाए।
அவருடைய மூன்றாண்டு கால பொது வாழ்க்கை இன்றைக்கு உலகத்தையே வியாபித்திருக்கிறது.
उन यीशु मसीहा का तीन साल की जो सेवा या वचन जो है आजकल इस पूरे संसार को ही खिलाते आ रहा है।
அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சீடர்கள் பனிரெண்டு பேர், அதிலும் ஒருவர் அவருக்கு எதிராக நின்று விட்டார். எஞ்சிய அந்த பதினோரு பேர் உலகம் முழுவதும் பயணம் செய்து அவருடைய செய்திகளை போதிக்கக்கூடிய அடித்தளத்தை அமைத்தார்கள்.
उस परमेश्वर से बारह चेले चुने गए थे और उनमें से एक जन तो उनके विरुद्ध में उठ गया था, बाकी ग्यारह चेले इस संसार में जाकर के उनकी सेवा करना शुरू किए।
இன்றைக்கு எத்தனையோ தலைவர்கள் முப்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள் என்று கட்சிகளை உருவாக்கி பணியாற்றினாலும் கூட அவர்களின் மறைவுக்கு பிறகு அது காணாமல் போய்விடுகிறது.
आज कई दल के नेताओं जो है आए और तीस साल, पैंतीस साल, चालीस साल जरूर सेवा करते हैं, लेकिन उनके इस संसार से जाने के बाद कई बातें बिल्कुल खत्म हो जा रही है।
எத்தனையோ மன்னாதி மன்னர்கள் ஐம்பது ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் என்று நாட்டை ஆண்டிருக்கிறார்கள், அதிகார பீடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மறைவுக்கு பிறகு உலகம் அவர்களை மறந்துவிட்டது.
और कई राजा आए, कई लोग सिंहासन में बैठे पचास साल, तीस साल करके, लेकिन उनके देहांत के बाद इस संसार में कई बातें मिट जा रही है।
ஆனால் இயேசு பெருமான் அப்படி ஒரு மகாராஜாவை போல நாட்டை ஆளவில்லை. ஆனால் இன்றைக்கு உலகத்தையே ஆண்டு கொண்டிருக்கிறார்.
लेकिन यीशु मसीह वैसा एक महाराजा जैसे इस संसार के ऊपर राज्य नहीं किया, लेकिन उनकी बातें अभी भी इस संसार पर राज्य कर रही है।
அப்படி உலகம் அவரை கொண்டாடுவதற்கு அவர் என்னதான் செய்தார் என்று எண்ணி பார்க்கிற போது நமக்கு வியப்பாக இருக்கிறது.
और उतनी काम उसने क्या किया करके अगर सोचा जाए तो हमारे लिए अच्छी भी बातें कई दिखाई पड़ती है।
அவர் நமக்காக மரித்து போனார்.
वो हमारे लिए मर भी गया था।
அவரை அன்றைக்கு நாட்டை ஆண்டவர்கள் தேடி பிடித்து சிலுவையில் அறைந்து மரண தண்டனை கொடுத்தார்கள்.
उन दिनों में शासन करने वाले लोग यीशु मसीह को पकड़े और पकड़ के उनको क्रूस पर मार डाले।
ஏன் அப்படி அவருக்கு மரண தண்டனை கொடுத்தார்கள்?
क्यों उनको मृत्यु को दंड दी गई थी?
அவர் மக்களை நல்வழிப்படுத்தினார், அன்பை போதித்தார், கருணையை போதித்தார் என்பதை தவிர வேறெந்த குற்றமும் செய்யவில்லை.
और सिर्फ उन्होंने यही किया कि लोगों को दया दिखाए, भलाई करते आए, अच्छे वचन बोल बोल के आए और इन बातों के अलावा कोई बुराई उन्होंने नहीं किया।
மொழி, மதம், இனம், தேசம் என்கிற பாகுபாடுகளை கடந்து ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும் என்று சொன்னார்.
और धर्म और भाषा और कई प्रकार की जाति की बातों से पार करके और उन्होंने बड़े काम जो किया उसी को ही याद दिलाया जा रहा है।
ஒரு வரியில் சொல்ல வேண்டுமானால் சகோதரத்துவத்தை அவர் போதித்தார்.
एक तरफ से अगर कहा जाए भाईचारे के प्रेम को उन्होंने करके दिखाया।
ஒருவருக்கு ஒருவர் வெறுப்பை உமிழக்கூடாது, ஒருவர் இன்னொருவரை வெறுக்கக்கூடாது. மதத்தின் பெயரால் அவன் வேறு மதம், இவன் வேறு மொழி, இவன் வேறு இனம், இவன் வேறு நாட்டவை நாட்டை சார்ந்தவன் என்கிற வெறுப்பை உமிழக்கூடாது என்பதுதான் அவருடைய முக்கியமான நற்செய்தி.
उसने सिर्फ यही प्रवचन दिया कि धर्म के नाम पर एक दूसरे से बंटवारा नहीं करना है या भाषा के नाम पर एक दूसरे से घृणा नहीं करना है, और इन्हीं बातों को ही वे अपने प्रवचन में बोले।
வெறுப்பின் அடிப்படையிலே மனிதர்கள் வாழ்ந்தால் வளர்ந்தால் வன்முறைக்கு அது வித்திடும் என்று உணர்ந்தார்.
और उनको अच्छा से मालूम था कि एक दूसरे से अगर घृणा करने लगेंगे वहां लड़ाई झगड़ा के अलावा और कुछ बातें नहीं होंगी।
ஒருவருக்கொருவர் பொறாமை கொண்டும் வெறுப்பு கொண்டும் வாழ்ந்தால் அது வன்முறையாக மாறுவதோடு மட்டுமில்லாமல் போராக வெடிப்பதற்கும் உலக அமைதியை கெடுப்பதற்கும் அதுதான் வழிவகுக்கிறது என்பதை உணர்ந்தவர் நம்முடைய இயேசு பெருமான்.
और यीशु मसीह को अच्छी तरह मालूम था कि ईर्ष्या या कोई एक दूसरे से घृणा करने की भावना इसको रख के जाएगा तो वहां बहुत बड़ा एक लड़ाई या झगड़ा या इस प्रकार की बातें ही वहां पैदा हो सकती है, प्रेम मिट जाएगा।
ஒருவர் நம்மை வெறுத்தாலும் நாம் அவரை வெறுக்கக்கூடாது என்று சொன்னார்.
और उसने कहा अगर कोई आपका विरोध करे आप उनका विरोध ना करें।
ஒருவர் நம்மை இகழ்ந்தாலும் நாம் அவரை இகழக்கூடாது என்று சொன்னார்.
और उसने अपना प्रवचन में ये कहा कि कोई आपकी निंदा करे आप उल्टे में उनकी निंदा मत करे।
ஒருவர் நம் மீது வன்முறையை ஏவினாலும் நாம் அதற்கு பதிலாக வன்முறைக்கு வன்முறைதான் தீர்வு என்று கருதி வன்முறை செய்யக்கூடாது என்று சொன்னார்.
कोई किसी के ऊपर अत्याचार की बातें करे या किए या दूसरे में उल्टे में, और आप अत्याचार की बातों को उनके ऊपर न करे, यही उनका वचन रहा।
பழிவாங்கும் வெறி கூடாது என்று சொன்னார்.
बदला लेने के काम कभी मन में उठना नहीं है करने करके उन्होंने वचन बताया।
அன்றைய ஆட்சியாளர்கள் அவரை பிடித்து சிலுவையில் அறைந்து சாட்டைகளால் அடித்த போதும், அவருடைய தலையில் முள்கிரீடம் வைத்து தாக்கிய போதும், ரத்தம் சொட்ட சொட்ட வீதியில் இழுத்துச் சென்ற போதும் அவர் பழிவாங்க வேண்டும் என்கிற வெறியை கொள்ளவில்லை.
तो उस समय जो राजा शासन कर रहे थे और उनको पकड़वाए, पकड़वा के कोड़ों से मरवाए और कई बातों उनको की गई और सिर के ऊपर कांटों की मुकुट लगाया गया। इन सारी बातों के बीच में यीशु ने कोई भी निंदा या बुराई की बात नहीं कहा।
அந்த கொடுமையை பார்த்துக் கொண்டிருந்த பொதுமக்களை கூட அவர் வன்முறைக்கு தூண்டவில்லை.
और उसको देखता हुआ रहने वाला एक व्यक्ति को भी तो अपने लोगों को भी यीशु ने नहीं उकसाया कि उनके बदले में अत्याचार करो, उनसे जाके लड़ो करके।
தன்னை ஏற்றுக்கொண்ட சீடர்களையும் சரி, தன்னை பின்பற்றிய மக்களையும் சரி, என்னை படுகொலை செய்யக்கூடிய இந்த கும்பலை நீங்கள் பழிவாங்க வேண்டும் என்று அவர் சொல்லவில்லை.
यीशु अपने चेलों से या अपने पीछे करने वाले किसी भी लोगों से ये नहीं कहा कि जो लोग मुझे मार रहे हैं, जो लोग मुझे पकड़ रहे हैं, उनको जाके मारिए, उनके जाके खत्म कीजिए करके कभी यीशु ने कहा नहीं।
அவ்வளவு கொடூரமான வதைகளையும் சகித்துக் கொண்டு அவர் ஆண்டவனை நோக்கி பிரார்த்தனை செய்தார்.
इतनी सारी बातों को सहने के बाद उसने एक ही काम किया, अपने पिता से उसने सिर्फ विनती किया।
ஆண்டவரே, இவர்கள் என்ன செய்கிறோம் என்பது அறியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள், இவர்களை மன்னியுங்கள் என்றுதான் இறைவனிடத்திலே இறைஞ்சினார், வேண்டினார், கெஞ்சினார்.
उस परमेश्वर ने पिता से सिर्फ यही प्रार्थना किया कि हे पिता, ये लोग जो मुझे मार रहे हैं, ये लोग मुझे जो निंदा कर रहे हैं, ये नहीं जानते कि वे क्या कर रहे हैं, इन्हें क्षमा कर।
அந்த இட அந்த இடத்தில் கூட அவர் நான் இவர்களை மன்னிக்கிறேன் என்று சொல்லவில்லை.
और उसने ये नहीं कहा कि मैं इनकी क्षमा करता हूं।
ஆண்டவனைத்தான் அவர் வேண்டுகிறார், இவர்களை மன்னித்து விடுங்கள், இவர்களுக்கு நீங்கள் எந்த தண்டனையும் தந்து விடாதீர்கள், இவர்கள் செய்வது தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள், அறியாமையில் உழலுகிறார்கள், பாவம் அவர்களும் அப்பாவிதான், அவர்களை மன்னியுங்கள் என்றுதான் ஆண்டவரிடத்திலே வேண்டுகோள் விடுத்தார் இயேசு பெருமான்.
यीशु स्वर्गीय पिता से विनती किया, हे पिता, इनको क्षमा कर, इनके पाप के बदला न लेना, इनके बुराई के बदला न लेना, इनको क्षमा कर करके पिता से उसने प्रार्थना की।
ஆக இயேசு பெருமான் போதித்த நற்செய்தி என்னவென்றால், மக்களே, ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துங்கள், வெறுப்பை வளர்க்க வேண்டாம் என்பதுதான்.
यीशु ने सिर्फ यही वचन दिया, यही प्रचार किया कि एक दूसरे से प्रेम करो और एक दूसरे से घृणा मत करो।
அதையும் மீறி நம் மீது வெறுப்பு காட்டக்கூடியவர்கள் மீது, வன்முறை செய்யக்கூடியவர்கள் மீது பழிவாங்க வேண்டும் என்று வெறி கொள்ளாமல் மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள், ஆண்டவரிடத்தில் மண்டியிட்டு வேண்டுங்கள் அவர்களை மன்னிக்கும்படி என்றுதான் நமக்கு நற்செய்தி சொன்னார்.
तो भी अगर कोई अत्याचार करे, कोई बुराई करे, कोई मारे, उनके विरुद्ध में आप ना करें, आप न बदला ले और उनको क्षमा करके प्रेम करें करके यीशु का प्रवचन था।
அந்த போதனைதான் தமிழ்நாட்டில் பிறந்த அன்பு அண்ணன் அகஸ்டின் ஜெயக்குமார் ஜெபக்குமார் அவர்களை அந்த போதனைதான் பல ஆயிரம் மைல்கள் கடந்து பீகாருக்கு வந்து மொழி தெரியாத இடத்திலே உங்களோடு பழக வைத்திருக்கிறது, உங்களுக்காக பணியாற்ற வைத்திருக்கிறது, உங்கள் மீது நேசம் செலுத்த வைத்திருக்கிறது.
उस परमेश्वर की शिक्षा से प्रभावित होकर अगस्टिन जबकुमार भाई जो है तमिलनाडु में जन्म लिए, उनके परमेश्वर के वचन से प्रभावित होकर के यहाँ आके उनके वचन को आप तक पहुंचाने के कार्य में लगे हुए हैं।
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு இன்னும் நம்மோடு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு இன்றைக்கு அகஸ்டின் ஜெயக்குமார் அவர்கள் செயல்படுகிற அந்த செயற்பாட்டின் மூலம் நாம் உணர்ந்து கொள்ள முடியும்.
दो हज़ार साल पहले जो परमेश्वर यहाँ इस धरती पर थे, वो परमेश्वर यीशु आज भी जिंदा है। इन बातों को आप तक पक्की करने के लिए या दिखाने के लिए और हमारे अगस्टिन भैया की वो जीवन शैली और उनके लोगों की जीवन शैली ही काफी है।
அவரை இன்றைக்குத்தான் நான் முதல் முறையாக பார்க்கிறேன்.
और मैं उनको पहली बार आज मैं देख रहा हूं।
அவர் பெயரை கேள்விப்பட்டிருக்கிறேன்.
मैं जरूर उनके नाम सुन लिया था।
கடந்த முறை எமர்சன் அவர்களை சந்தித்த போதும் செல்வி அவர்களை சந்தித்த போதும் அண்ணன் ஜெபக்குமார் அவர்களை பற்றிய இடத்திலே நிறைய சொல்லி இருக்கிறார்கள்.
और भाई जो एमरसन भाई है और सलवी जो है और वो जो जी है, उनसे भी मुलाकात करने के बाद वे दोनों अगस्टिन भैया के भाई के बारे में कई बातें उनसे जरूर बोल चुके हैं।
அவரிடத்தில் நான் கேட்டேன், உங்களுக்கு உங்களுக்கு தமிழ் மட்டும்தானே தெரியும், எப்படி இந்த மக்களிடத்திலே நீங்கள் பணியாற்ற முனைந்தீர்கள், அதில் வெற்றி பெற்றீர்கள் என்று கேட்டேன்.
वो मैंने उनसे पूछा, आपको सिर्फ तमिल भाषा मालूम है तो इतने दूर आकर के और यहाँ जो दूसरी भाषा बोलने वालों के बीच में आपका कैसे मन लगा कि आके सेवा करें?
மக்களுக்கு தொண்டு செய்ய மொழி முக்கியம் இல்லை, அன்புதான் முக்கியம், அவர்கள் மீது நாம் செலுத்துகிற அன்புதான் முக்கியம் என்று சொன்னார்.
और उन्होंने कहा, और भाषा कोई रोक नहीं है सेवा करने के लिए, सिर्फ प्रेम काफी है सेवा करने के लिए।
இங்கே மதவாத சக்திகளால் உங்களுக்கு நெருக்கடிகள் இருந்திருக்குமே, பிரச்சனைகள் இருந்திருக்குமே, அவற்றையெல்லாம் எப்படி சமாளித்தீர்கள், இன்றைக்கு எப்படி சமாளிக்கிறீர்கள் என்று நான் கேட்டேன்.
तो मैंने